வணக்கம் தமிழால் வணக்கம் சொல்வது சாந்தா. இந்த வார்த்தை தான் இவர் என்னை ஈர்த்தது. என்ன இப்படி பேசுகிறாரு, நல்லா இருக்க அப்படின்னு. சரி, நான் எதுக்கு இந்த இவரை தேடி தேடி அலைஞ்சி தமிழகத்துக்கு போனேன்னா, எனக்கு வந்து டயபெட்டிஸ்னு சொல்லிட்டாங்க. I'm a very healthy person, ரொம்ப ஹெல்த்தி பர்சன். ஃபேமிலியிலே நான் தான் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பேன். எப்படி டயபெட்டிஸ்னு சொல்லிட்டாங்களே, கவலை இல்லை, எப்படி வந்தது எனக்கு அப்படின்னு நானே என்னை கேட்டுக்கிட்டேன். சாப்பாடு சரியில்லை, சாப்பாட்டு முறை சரியில்லை. அப்புறம் ராத்திரி ராத்திரி என்ன செய்வேன், யூடியூப்பில் பார்ப்பேன், எப்படி சாப்பிட்றது, என்ன மாற்றுறது, என்ன மாற்றுறது கொண்டு வர்றதுன்னு. நிறையா யூரோப்பியன்லாம் வந்து சேலட் சேலட் இது அது அதுன்னு அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. தமிழ் முறைப்படி எப்படி நம்ம இதை சாப்பிடலாம். அப்போ வந்தார் நம்ம தென்றல். நல்லா இருக்கு அவர் பேசுறது கேட்குறதுக்கு. அப்புறம் இவர் ஒன்றை பற்றி பேச மாட்டார். ஐ மீன் இயற்கை உணவை மட்டும் பற்றி பேச மாட்டார், எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பேசுவார். ஆண்களை பற்றி, கணவன் மனைவி உறவை பற்றி, பெண்களை எப்படி வசியப்படுத்துறது, எப்படி அவங்க மனசை புரிய வைக்கிறது, அப்படி இப்படி நிறையா. இதில் அபிராமியை பற்றியும் பேசினார், வைரமுத்து பற்றியும் பேசினார். இதை கேட்டுட்டு என்னது இந்த வயசுல இப்படி ஒரு அறிவா, ரொம்ப அறிவு, ஆனால் எல்லாத்தையும் தொட்டு தொட்டு பேசுகிறாரு. சாமுத்திரிகா லட்சணம்னா எப்படி இப்படின்னு நிறைய. அப்போ ஒரு 100 யூடியூப் கிளிப் வந்து வீடியோ கிளிப் வந்து போட்டிருந்தாரு. அந்த 100 இப்போ 300 ஆயிடுச்சு. அப்போவே சரி ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்குள்ளார போய் பிடிச்சிருவோம் இவரை, போய் பார்த்துருவோம் அப்படின்னு இந்த வருஷம் ஜனவரி மாதத்துலேருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸை, எங்கள் ரிலேட்டிவை, வாங்கலை என் கூட, நான் தனியாக போகணுமே, எனக்கு தனியாக போக கொஞ்சம் பயம், வாங்க என் கூட, வாங்க என் கூடன்னு. யாருமே வரல. கடைசியில் என்னோடய சிஸ்டர் கோவாவில் இருக்கா, அவ சொன்னா அக்கா வாங்க நம்ம போவோம் அப்படின்னு. அப்போ டிக்கெட் புக் பண்ணிவிட்டு போன மாதம் 15, 16, 17, 18 இங்கேருந்து சென்னைக்கு போய், சென்னையிலேருந்து ட்ரெயின் எடுத்து நீலகிரி எக்ஸ்பிரஸ் எடுத்து கோயம்புத்தூருக்கு போய் அங்கே மதுரைமலை அடிவாரத்தில் போய் அங்கே போய் ஒரு ஹோட்டல் பிடிச்சி, பக்கத்தில் தான் ஹோட்டலு, அங்கே பிடிச்சி அப்புறம் போனோம். ஃபர்ஸ்ட் டே காலையிலே போனால் கம்பீரமாக உட்காந்துருக்காரு. அந்த ருத்ராட்சம்லாம் போட்டுக்கிட்டு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, ஆஹா தென்றல் நேராக பார்த்துட்டோமேன்னு ஒரு சந்தோஷம். அப்புறம் ஒரு 4 நாள் அந்த தமிழகத்துக்கு போய் அங்கே போய் காசு எடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பேசி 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 சாப்பிடாமலே பேசுவார். நமக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவங்க சாப்பிடாமலே பேசுகிறாங்கன்னு. இவங்க மட்டும் இல்லை, இவர் கூட பகவதி அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க, மகாலட்சுமி மாதிரி இருப்பாங்க அவங்க. அவங்க சென்னியப்பன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப அறிமுகமானாங்க. அங்கே கோயம்புத்தூரில் அங்கே அந்த மக்கள்லாம் வந்து காசில் கலந்துக்கிட்டவங்களாம் தங்கம் தங்கம், எங்களை அப்படியே தங்கம் மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. 4 நாள் போனதே தெரியாமல் இருந்துச்சு. அப்புறம் இயற்கை உணவு அதை எப்படி தயார்படுத்துறது, அதுக்காக தான் மெயின்லி அங்கே தான், அதுக்கு தான் போனேன். அந்த உணவு வந்து கற்றுக்கிட்டோம், நிறைய ரெசிபி இருந்துச்சு, கற்றுக்கிட்டோம். இன்றையோட ஒரு மாதம் ஆயிடுச்சு. 48 நாள் சொன்னார்ல, இன்றையோட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு 18 நாள் தான் இருக்குது அங்கே முடிகிறதுக்கு. அதுக்குள்ளே இங்கே தொடர்ந்து இங்கே கண்டினியூ பண்ண போகிறேன். உண்மையிலேயே நான் பார்க்க ஒல்லியாக தான் இருக்கேன், ஆனால் 5 கிலோ குறைஞ்சிட்டேன். 2 வாரத்துலேயே 5 கிலோ குறைஞ்சிட்டேன். ஸோ இந்த டயபெட்டிஸ் சொன்னேன்ல, ஸோ இன்சுலினை குத்தி ஒரு 4 நாள் மாத்திரை எடுத்து, எனக்கு மாத்திரைனாலே பிடிக்காது சின்ன வயசுலேயே. மாத்திரை ஒரு தலைவலிக்கு கூட நம்ம பெனடால் போட மாட்டேன். இந்த எக்ஸ் ஆயில் அது இது எதுவுமே இல்லை, இயற்கையாகவே அது வந்து இயற்கையாகவே போகட்டும் அப்படின்னு விடுற ஆள் நான். ஸோ இப்படி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. ஸோ அதுக்காக தான் மெயின்லி, அதுக்காக தான் போய் நல்லா கற்றுக்கிட்டு இன்ன வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். அப்புறம் உலக மக்களுக்கு என்ன சொல்லணும்னா, பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்கள போய் மெக்டானல்லையும் KFCலையும் போய் நிற்காதீங்க. ஏன்னா நாம் சொல்லி கொடுக்குறதா, நாம் வாங்கி கொடுக்குறதா அவங்க சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி ருசியாக இவர் சொல்வார், தோசை எப்படி செய்கிறது, ஏ போடுங்க, பி போடுங்க, அவங்க என்ன போடுறாங்களோ சி போடுங்க, இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுங்கன்னு. ஸோ இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்தா நிச்சயமாக பிள்ளைங்க KFCயில் போய் நிற்க மாட்டாங்க, மெக்டானல் போய் நிற்க மாட்டாங்க. இதுதான் என்னுடைய உலக மக்களுக்கு என்னுடைய செய்தி. நன்றி தென்றல் சார், நன்றி.